ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஆயில் மசாஜுக்காக போயிருந்தார். இப்போ இந்த ஓய்வு டெல்லி போயிருக்கார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, டிசம்பர் 15ஆம் தேதி என்னுடைய இறுதி முடிவை அறிவிப்பேன்னு சொன்னார். ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேருந்து ஓபிஎஸ் ஒரு ஸ்டடி மைண்டே கிடையாது. இப்போ இப்பயுமே போய் இன்னைக்கு அமித்ஷா பார்க்குறாரு, பாஜக தலைவர்களை பார்க்கறதுக்கு அங்கே போயிருக்காரு. கூட இருக்கிறவங்கள்ட்ட அவர் என்ன சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றாவே இருக்கும் கடைசி வரைக்கும். யாரையும் பயிற்சிக்க கூடாது. அவர் திமுக பயிற்சிக்க கூடாது. நீங்கள் அதே ஒரு அண்ணா திமுகவில் உள்ள தலைவர்களையும் யாரையும் பெருசாக பயிற்சிக்க கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது. பிஜேபியையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் இவர் எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டே இருப்பாராமா, எல்லாமே பண்ணி எப்படிங்க பண்ண முடியும்? யாரால பண்ண முடியும்? அரசியலில் ஒரு சரியான மெயின் ஒரு முடிவு சரியான நேரத்தில் எடுக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அரசியலே அப்படிதான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா இல்லை பிஜேபி இப்போ போய் நீங்கள் அமித்ஷாவை பார்த்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் வந்துருச்சு. திருப்பி என்டிஏ வராரா, திமுகவா தாவேக்காவா, அவ்வளோதான். அண்ணா திமுக கிடையாது, பிஜேபி கிடையாது, போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இன்னும் அமித்ஷா என்ன சொல்லிப்பாரு, புதிய கட்சி ஆரம்பிக்க போறீங்க, வேணா வாங்க கூட்டணி இல்லைனா வேணா ஒரு 4 சீட்டு வாங்கி தர்றேன், மட்டும் ரெட்டலை இல்லை வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஒரு தனி சின்னமாக இருக்கும், இல்லைன்னா தாமரையில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஓ!
இந்த ஆப்ஷன் தான். இந்த எந்த பழகின தோஷத்துக்கு பழகின பாவத்துக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி பழகின பாவத்துக்கு இன்னைக்கு ஒரு ஐடியா கொடுத்து நீங்கப்பா இதான்ப்பா உனக்கு பண்ண முடியும். ரெண்டாவதுங்க செல்வாக்கும் போயிடுச்சாக்கி, பெருசாக ஒன்றும் இல்லையே. அதிமுகவில் ஜெயலலிதாவால் முதல்வராக்கப்பட்டவர் அவர், புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் வந்து அண்ணா திமுகவில் சேர்ந்தா அவருக்கு அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? திமுக லாபமா இல்லையாங்கிறது கூட எனக்கு கேள்விக்குறி. ஓபிஎஸ் வர்றதுனால திமுக லாபமா? தேனி மாவட்டத்தில் ஆட்கள் இருக்காங்க அங்கே ஆல்ரெடி, கமகம் செல்வேந்திரன் இருக்கார்ல, அவங்கெல்லாம் இருக்காங்களே. ஓபிஎஸ் வர்றதுனால என்ன இருக்கு திமுக லாபம்? கிடையாது. இன்னும் அந்த வழக்குகளுக்காக இன்னும் ஒரு 10 வருஷம் இன்னும் வெயிட் பண்ணலாம் ஓபிஎஸ் நினைக்கிறீங்களா நீங்க? இன்னும் 5 வருஷம் கழிச்சு 2031 ஓபிஎஸ் உடைய உடல்நிலை என்ன, அன்னைக்கு அவருக்கான சூழ்நிலைகள் என்னன்னு ஒன்று இருக்குல்ல கேம். இன்னும் இந்த வழக்குகள்லாம் நினச்சிக்கிட்டு நாளைக்கு கிடைச்சிரும் நீ கிடைச்சிரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது முட்டாள்தனம். நான் அப்படி தான் பார்க்குறேன். தனி கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா நீ அதான் சொல்கிறேன், டிடிவி இன்னைக்கு எது நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு அவர் வந்து ஒரு கேண்டிடேட்டாக போடுற அளவுக்கு எல்லா ஊருங்களையும் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க, எல்லாமே நிர்வாகிகள் போட்டு வச்சிருக்காரு அவர். இப்போ ஏதாவது ஒரு தாவேக்காக்கு போகிறாரு, தாவேக்கால போனால் இன்றைக்கி ஒரு 10 தொகுதி கொடுக்குறாங்கன்னே வைங்க, 10 தொகுதியில் கேண்டிடேட் போடுற அளவுக்கு அவருக்கு இன்றைக்கி ஆட்கள் இருக்காங்க, பாடி இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. பட் ஓபிஎஸ்க்கு ஒன்றுமே இல்லையா கேம். எவ்வளோ நாள் இது இந்த கட்சி ஏற்கனவே நாங்கள் போட்ட கேஸ் இருக்குங்க கேஸ் இருக்குன்னு எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருப்பீங்க? தேர்தல் வந்துட போகுது, அவ்வளோதான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
OPS அவர்கள் நேற்று தினம் டெல்லி புறப்பட்டிருக்கிறாரு. அவர் டெல்லி புறப்பட்ட அந்த செய்தியே வந்து அவர் டெல்லி போய் சேர்ந்ததுக்கு பிறகு தான் நமக்கு வந்திருக்கு. கொச்சி வழியாக அவர் வந்து போயிருக்கிறார். உடன் குருமூர்த்தியும் வந்து போயிருக்கிறார், டெல்லிக்கு முகாமிட்டிருக்கிறார் என்கிற ஒரு தகவல் நேற்று வந்துச்சு. இன்னைக்கு காலையில எல்லா நியூஸும் போட ஆரம்பிச்சாங்க. 20 நிமிடம் அமித்ஷாவுடன் பேசியிருக்கிறார் திரு O Panneerselvam அவர்கள். பிரதமர் மோடியை பார்த்தா நான் வந்து பாக்கியம் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாரு கடந்த பிரைம் மினிஸ்டர் விசிட்டின் போது, தமிழ்நாடு விசிட்டின் போது. அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ ஹோம் மினிஸ்டரை போய் பார்த்துருக்கிறாரு. என்ன முடிவு எடுக்க போறாரு? 15ஆம் தேதி அறிவிக்கிறேன்னாரு. என்ன எடுக்க போறாரு?
ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஆயில் மசாஜுக்காக போயிருந்தார். இப்போ இந்த ஓய்வு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு டெல்லி போயிருக்கார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, டிசம்பர் 15ஆம் தேதி என்னுடைய இறுதி முடிவை அறிவிப்பேன்னு சொன்னார். ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து ஓபிஎஸ்ட்டு ஒரு ஸ்டெடி மைண்டே கிடையாதுன்னு வச்சுங்களேன். இப்பயுமே போய் நீங்கள் அமித்ஷா பார்க்குறாரு, பாஜக தலைவர்களை பார்க்கறதுக்கு அங்கே போயிருக்காரு, நீங்கள் சொன்ன மாதிரி குருமூர்த்தியும் போயிருக்காருன்னு ஒரு தகவல்னாலும் பார்த்தீங்கன்னா, என்ன முடிவெடுக்க போறாருன்னு நீங்கள் யாருக்குமே தெரியாது, வைத்தியலிங்கத்துக்கே தெரியாது. கூட இருக்கிறவங்கள்ட்ட அவர் என்ன சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றாவே இருக்கும் கடைசி வரைக்கும். ஆரம்பத்துலேருந்து இதுதான் வேலையாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ரெண்டு மைண்டடாக இருக்கார் ஹக்கீம் அவர். அவர் என்ன விஷயம்னா, எடப்பாடி தெளிவாக இருக்காரு, அவரை அதிமுகவில் சேர்த்துக்கிறது இல்லை அப்படிங்கிறத முடிவில் இருக்கார். ஸோ அதனால இப்போ என்ன பண்ணார், இந்த அதிமுக மீட்பு குழுன்னு வச்சுருந்தார்ல, அதை அதிமுக தொண்டர்கள் மீட்பு கழகம்னு மாற்ற போகிறார். அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, அதுக்காகவும் கூட போயிருக்கார். என்ன அங்கே போய் புது கட்சிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைக்கும் போயிருக்கார். அது ஒரு பக்கம். என்ன மீன் டைம் இங்கே போகிறார், போய் அமித்ஷா போய் பார்க்க போகிறது ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் எடப்பாடி கேட்டுக்க மாட்டேங்கிறாரு, ஸோ அதனால் நான் வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் அவர் லாஸ்ட்டாக. காரணம் நான் தான் சொல்கிறேன், யாரையும் பயிற்சியக்கூடாது, அவர் திமுக பயிற்சிக்கக்கூடாது, நீங்கள் அதே ஒரு அதிமுகவில் உள்ள தலைவர்களையும் யாரையும் பெருசாக பயிற்சிக்கக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது, பிஜேபியையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் இவர் எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டே இருப்பாராமா, எல்லாமே பண்ணி எப்படிங்க பண்ண முடியும்? யாரால பண்ண முடியும்? அரசியலில் ஒரு சரியான மெயின் ஒரு முடிவு சரியான நேரத்தில் எடுக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு வச்சுங்களேன். அரசியலே அப்படிதான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா இல்லை பிஜேபி இப்போ போய் நீங்கள் அமித்ஷாவை பார்த்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் வந்துருச்சு. திருப்பி என்டிஏ வராரா, என்னடா அதுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனால் என்னையும் அமித்ஷா ஒரு தெளிவாக இருக்கார், எடப்பாடிக்கு எகென்ஸ்டாக வேணும் செய்ய வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காருன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. யார் கேட்டாலும் இல்லைங்க அவர் வேணாங்கிறாரு, ஏன் அவர்கிட்ட போய் நம்ம ஒத்துக்கிட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்காங்க
ஏன்னா 20% கொண்ட கட்சி நம்ம பக்கம் வந்திருக்கு கூட்டணிக்கு அப்படிங்கிற மாரி.
அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வேணாம், நம்ம 2029 அவங்கள பயன்படுத்திக்குவோம்னு நினைக்கிறாங்க. இந்த தேர்தலுங்கிறது எனக்கான தேர்தல் கிடையாது, அவருக்கான தேர்தல். அவர் வேண்டாங்கிறாரு. இப்போ நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா நான் முடிவெடுப்பேன், இல்லைங்க ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் தைரியமாக சொல்லலாம். இப்படி சட்டமன்ற தேர்தல் இதில் வந்து அதிமுக என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் ஏன் போட்டு அவர் ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் அப்படி இருந்திருந்தால் செங்கோட்டையனே விட்டுருக்க மாட்டாங்கல்ல, செங்கோட்டையனே விட்டுருக்க மாட்டாங்க. நீங்கள் போய் போய் ஓபிஎஸ் போய் பார்த்து என்ன செய்ய போகிறாரு? எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக ஒரு டெல்லிக்கு போயிட்டு வர்றது எதுக்கு? இது ரெண்டாவது வேலை. தனி கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, முடிவு ஆயிடுச்சு, கட்சியை பதிவு பண்ணிட்டீங்க, அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த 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 கட்சி யாரோட கூட்டணிங்கிறத இப்போ கேள்விக்குறி. ஓபிஎஸ்சியுடைய புதிய கட்சி யாருடன் கூட்டணி? திமுகவா தவெகவா? அவ்வளோதான். அண்ணா திமுக கிடையாது, பிஜேபி கிடையாது. போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி, கம்மி இல்லை, வாய்ப்பு இல்லை. என்ன அமித்ஷா என்ன சொல்லிப்பாரு, புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, வேணா வாங்க கூட்டணி இல்லைனா வேணா ஒரு 4 சீட்டு வாங்கி தர்றேன், மட்டும் ரெட்டலை இல்லை வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஒரு தனி சின்னமாக இருக்கும், இல்லைன்னா தாமரையில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஓ!
இந்த ஆப்ஷன் தான். இந்த எந்த பழகின தோஷத்துக்கு பழகின பாவத்துக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி பழகின பாவத்துக்கு இன்றைக்கி ஒரு ஐடியா கொடுத்து நீங்கப்பா இதான்ப்பா உனக்கு பண்ண முடியும். ரெண்டாவதுங்க செல்வாக்கும் போயிடுச்சாக்கி, பெருசாக ஒன்றும் இல்லையே. நீங்கள் 2.5% 2%ங்கிறாங்க அமமுகவுக்கு. அதுக்காக நீங்கள் வந்து ஒரு டிடி ஒரு ரவுண்ட்ஸ்லையாவது இருக்கார், ஆல் ஓவர் தமிழ்நாடு போகிறாரு, டெய்லி ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு, ஏதாவது ஒரு அரசியல் ஆக்டிவிட்டிஸ் அவர்கிட்ட இருக்குது. இவர்கிட்ட எதுவுமே இல்லையே. திடீர்னு காணா போயிடுறாரு, திடீர்னு மெட்ராஸில் ஒரு மீட்டிங் போடுறாங்க, அடுத்தடுத்த விஷயங்கள். அதுதான் சொல்கிறேன், அந்த ஒரு ஸ்டடி மைண்டட் இல்லாதனால தான் இப்படியே வீணாக போய் கிடக்கிறார். இப்போ புது கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, ஃபைனல். புது கட்சி திமுகவோடையும் பேசிக்கிட்டு இருக்கு, தாவேக்காவோடையும் பேசிகிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் திமுகட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க, தாவேக்காட்டையும் பேசிகிட்டு இருக்கு.
இல்ல சார். இப்ப எனக்கு அந்த கூட்டணி சம்பந்தமா 2வது வரேன். இப்போ அமித்ஷாவ சந்திச்சதுல வந்து அமித்ஷா இப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்கன்னா, என் கூட கூட்டணிக்கு வேணா வாங்க அப்படின்ற அளவுக்கு தான் பேசியிருப்பாருன்றீங்க. ஆனா ஓபிஎஸ் இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, நான் இணைப்புக்கு உண்டான பேச்சுவார்த்தை போய்க்கிட்டு இருக்கு. அதுல இன்னும் நகைப்புக்குரியது என்னன்னா, டிடிவி தினகரன் செங்கோட்டையனோட பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இணைப்புக்கான பேச்சு இபிஎஸ்ட்ட பேசணும், கே.பி. முனுசாமிட்ட பேசணும், எஸ்பி வேலுமணிட்ட பேசணும். ஆனா இவர் வந்து சம்பந்தமே இல்லாம தூக்கி வீசப்பட்ட தவேகாக்காரர் அவரு செங்கோட்டையன். அவர்ட்டலாம் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, ஆமா.
ஆனா அவரு இணைப்புக்குண்டான ஒரு பணி தானே செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்றாரு.
இல்ல கேம். நீங்க எந்த விஷயமுமே கிடையாது. இன்னைக்கு போனது இவர் டிமாண்ட் பண்றதுக்காக போயிருப்பாரா? கர்டசியா உங்களை பார்த்து ஒரு தகவல் சொல்றதுக்காக வர்றேங்க அப்படின்னு 2-3 நாள் மூச்சா போட்டு நீங்க சீட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி போயிருப்பாரு அமித்ஷாட்ட. வேற என்ன இருக்கும்? ஏங்க நீங்க அவருடைய ஸ்டஃப் என்னங்கிறது பிஜேபி பார்லிமெண்ட் எலெக்ஷனே பார்த்துருச்சு ஹக்கீம். புரியுதுங்களா? உங்களுக்கான ஸ்டஃப் என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஐபி ரிப்போர்ட் போட மாட்டாங்களா? இன்னைக்கு என்ன இருக்கு அவருக்கு தொகுதிக்கு? தென் மாவட்டங்கள்ல அவருக்கு என்ன விஷயம் பார்த்தா தேனி மாவட்டத்தில் உள்ள 2-3 தொகுதிகளில் ஒரு கணிசமான வாக்குகள், ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா, கணிசமான வாக்குகள் வாங்குவாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிறத பிஜேபி நல்லாவே தெரிஞ்சிச்சு.
ம்.
அதனால தான் நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் அவாய்ட் பண்ணது, மற்றவங்களாம் அவாய்ட் பண்ணது அதுதானே. நீங்கள் ஒரு செல்வாக்கான ஆட்கள்லாம் நீங்கள் விட்டுருப்பாங்களா? நல்லாவே தெரியுது அவர் பெரிய செல்வாக்கு இல்லைங்கிறது நல்லா தெரியும். அதனால தான் எடப்பாடி அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறாரு. இப்போ என்ன கட்டசிக்க தான் சொல்கிறேன், கட்டசிக்கு நான் போய் இது மாதிரி கட்சி ஆரம்பிக்க போகிறேங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் வேறு வழி இல்லாமல் முடிவெடுக்க போகிறேன் என்ன அப்படிங்கிற மாதிரி 15ஆம் தேதி நான் ஏதாவது ஒன்றில் டிஎம்கேயோ இல்லை டிவி ஏன் நீங்கள் வேணால் பேசுங்க, நான் வேணால் சொல்கிறேன் அப்படின்னு வேணால் அமித்ஷா சொல்லியிருப்பார். இதுதான் நடந்திருக்கும். இதை தாண்டி எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா டிடிவி கிடையாதுங்கிறத நேற்று நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார். திருப்பி திருப்பி நாங்கள் கூப்பிட முடியாது அவருங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டார். என்டிஏலேருந்து ஆல்ரெடி வெளியே போயிட்டாரு டிடிவி, இந்த தேர்தலுக்கு அவரை கூப்பிடணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஸோ டிடிவி கிடையாது, பாஜக கூட்டணியில் கிடையாது. டிடிவியும் தெளிவாக பார்த்துக்கிறேன், எனக்கு 2%ங்கிறீங்க, 1.5%ங்கிறீங்க, போன தேர்தலில் எடப்பாடியை தோக்கடிச்சது நாங்கள் தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், இந்த முறையும் விடமாட்டோங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார். ஸோ அங்கே முடிஞ்சிருச்சு. ஓபிஎஸ்ஸை மட்டும் வச்சுக்க போகிறாங்களா என்ன? வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸ் திமுகவோட கூட்டணி சம்மந்தமாக பேசுவார், அவ்வளோதான். அவருக்கு அதிகபட்சம் பார்த்தா ஒரு சீட்டு இல்லை 2 சீட்டு வைக்கும். அதுக்கு முன்னே திமுக என்ன தரும் அவருக்கு?
ம்.
உதயசூரியன் நினைக்கிறாருன்னா பரவாயில்ல, இவர் தனி சின்னம் கேட்பாரு. தனி சின்னம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது.
ம்.
தேவையில்லாம ஒரு தொகுதியை விடக்கூடாதுல்ல, வீணா போயிடக்கூடாதுல்ல, புரியுதுங்களா? அவங்க எனக்கு தெரிஞ்ச திமுக தனி கட்சி ஆரம்பிச்சு எடப்பாடிக்கு எதிராக ஒரு 15-20 தொகுதிகளில் கேண்டிடேட்டை போட்டால் தான் அவங்க வந்து சரியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். திமுகவோட சேர்ந்து ஒரே ஒரு சீட்டு வாங்குறதுல என்ன இருக்கு அவருக்கு? புரியுதுங்களா? நீங்க அதனால
இல்ல என்டிஏல கடந்த காலத்துல வாங்குனவரு காம்ப்ரமைஸ் பண்ணி, அது என்டிஏ அவமதிச்சிருக்கு அவர. அதுக்கு திமுக பெட்டர் ஆப்ஷன் தானே. இப்ப ஸ்டாலின் குடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற லெவல்ல இருக்குல்ல.
இல்லை அப்போ வந்து இல்லை ஒரு சீட்டு வேணும் எனக்கு, ஒரு சீட்டு இல்லை 2 சீட்டு அதிகபட்சம். நீ தனி சின்னத்தில் நின்னா தான் அவருக்கு மரியாதை.
ம்.
உதயசூரியன் நின்று ஜெயிச்சாருன்னா நல்லா இருக்குமா அவருக்கு?
இல்ல திமுகவிலேயே இணைய போறாங்கிற ஒரு டாக் இருக்கு.
2 முறை முதல்வர் இல்லைங்க, 2 முறை முதல்வராக இருந்தவர் அதிமுகவில் ஜெயலலிதாவால் முதல்வராக்கப்பட்டவர் அவர். புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் வந்து அண்ணா திமுகவில் சேர்ந்தா அவருக்கு அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? நம்ம அந்த சைட்லேருந்து பார்ப்போம். நம்ம திமுகவுக்கு லாபமா இல்லையாங்கிறது கூட எனக்கு கேள்விக்குறி. ஓபிஎஸ் வர்றதுனால திமுக லாபமா? தேனி மாவட்டத்தில் நீங்கள் அங்கே ஏற்கனவே அங்கே தங்கத்தமிழ் செல்வன் இருக்காங்க, செல்வேந்திரன் இருக்காரு, ஆட்கள் இருக்காங்க அங்கே ஆல்ரெடி. கமம் செல்வேந்திரன் இருக்கார்ல, அவங்கெல்லாம் இருக்காங்களே. ஓபிஎஸ் வர்றதுனால என்ன இருக்குது திமுகவுக்கு லாபம்? கிடையாது.
ம்.
திமுகவுக்கு சேர்றதுனால ஓபிஎஸ்க்கு தான் லாபம். நான் அப்படி தான் பார்க்குறேன். அதனால திமுக நீங்கள் தனியாக உண்மையிலேயே ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தீங்கன்னா திமுக நீங்கள் கட்சி ஆரம்பித்து தனியாக நில்லுங்க, அண்ணா திமுக வீக்காக்குங்க.
ம்.
அதுதானே திமுகவோட பிரேயராக இருக்கும். அரசியல் சாதுரியம்னா அதானே ஹக்கீம். திமுகவில் சேர்ந்து இவர் ஒரு சீட்டு வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏ வாக்குறத வந்து திமுகவுக்கு என்ன லாபம்? அங்கே ஒரு திமுக காரருக்கு அந்த சீட்டை கொடுத்தீங்கன்னா திமுக திருப்பி ஜெயிக்க போகுது. அங்கே ஓபிஎஸ்ஆல் அந்த தொகுதி கண்டிப்பாக எந்த பலனும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் அண்ணா திமுக ஒரு 15-20 தொகுதியை அவர் வீக் ஆக்குறாருன்னு வச்சுங்க, திமுகவுக்கு லாபம் அதில்.
இப்போ இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. அவர் தனி கட்சி துவங்குறார் அப்படின்னா, ஏற்கனவே அவர் வந்து பல வழக்குகள் வந்து அதிமுகவுக்கு தொடுத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குறைந்தபட்ச நெருக்கடியா அந்த வழக்குகள்லாம் இருக்கு.
ஆமாம்
பலரும் வழக்கு தொடுத்திருக்காங்க. கேசிபி போன்றவர்கள்லாம் வழக்கு தொடுத்திருக்காங்க.
ஆமாம்
இவரும் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இவரோட வழக்கும் நெருக்கடியா இருக்கு.
ஆமாம்.
கட்சி துவங்கிட்டார் அப்படின்னா, அப்ப அந்த வழக்கினோட நிலை கேள்விக்குறியாகிடும். அப்ப இவர் வந்து வேறொரு கட்சியினோட தலைவர் ஆயிடுவாரு. அப்ப அவர் வந்து மற்றொரு கட்சியினோட உட்கட்சி விவகாரத்துல அவர் தலையிட முடியாது.
அந்த அந்த கட்சியோட பேரே அதானே, அதிமுக மீட்பு கழகம்னு போடுவீங்க, அப்படிதானே?
அப்போ குறைந்தபட்ச நெருக்கடியும் இவர் வந்து ம்.
அதிமுக மீட்பு தொண்டர்கள் கழகம்னு போட்டீங்கன்னா அவங்களுடைய எய்மே தானே. நீங்கள் எடப்பாடி இவர் டிடிவி இன்ன வரைக்கும் தானே சொல்றாரு, அமமுக கொடியில் அம்மா வச்சிருக்கோம், நாங்கள் தான் ஒரிஜினல் அதிமுக அவர் சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காருல்ல.
ஆனா அந்த தார்மீகம் கிடையாது சார். டிடிவி தினகரன் இந்த இரட்டையில கோர முடியாது. அவர் தான் தான் துணை பொதுச் செயலாளர் என்று கோர முடியாது. அவர் ஒரு வேறொரு கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டார் இல்லையா?
ஏற்கனவே பல வழக்குகள் இல்லை, பல வழக்குகள் முடிஞ்சிருச்சு.
ஓபிஎஸ்க்கும் அந்த அதே அளவுகோல் தானே.
இன்னும் அந்த வழக்குகளுக்காக இன்னும் ஒரு 10 வருஷம் இன்னும் வெயிட் பண்ணலாம் ஓபிஎஸ் நினைக்கிறீங்களா நீங்க? சரி, புரிஞ்சுங்களா? இந்த 2026 தேர்தலோட இன்னும் 5 வருஷம் கழிச்சு 2031 ஓபிஎஸ் உடைய உடல்நிலை என்ன, அன்னைக்கு அவருக்கான சூழ்நிலைகள் என்னன்னு ஒன்று இருக்குல்ல ஹக்கீம். இன்னும் இந்த வழக்குகள்லாம் நினச்சிக்கிட்டு நாளைக்கு கிடைச்சிரும் நீ கிடைச்சிரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது முட்டாள்தனம். நான் அப்படி தான் பார்க்குறேன். தனி கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா நீ அதான் சொல்கிறேன், டிடிவி இன்னைக்கு எது நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு அவர் வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டாக போடுற அளவுக்கு எல்லா ஊருங்களையும் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க, எல்லாமே நிர்வாகிகள் போட்டு வச்சிருக்காரு அவர். இப்போ ஏதாவது ஒரு தாவேக்காக்கு போறாரு, தாவேக்கால போனால் இன்னைக்கு ஒரு 10 தொகுதி கொடுக்குறாங்கன்னே வைங்க, 10 தொகுதியில் கேண்டிடேட் போடுற அளவுக்கு அவருக்கு இன்னைக்கு ஆட்கள் இருக்காங்க, பாடி இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. பட் ஓபிஎஸ்க்கு ஒன்றுமே இல்லையா கேம்? எவ்வளோ நாள் இது இந்த கட்சி ஏற்கனவே நாங்கள் போட்ட கேஸ் இருக்குங்க, கேஸ் இருக்குன்னு எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருப்பீங்க? தேர்தல் வந்துட போகுது, அவ்வளோதான். அதனால தான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ரைட்டு நடந்து நடக்கட்டும், இனிமேல் விட்டுட்டு நம்ம கட்சி ஆரம்பிப்போம். கட்சி ஆரம்பித்து ஒன்று தவெகவோட பேசுவோம், சரியாக ஒத்து வரலன்னா திமுகவோட போகலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய பிளானாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக ஸ்டடியாக உடனே இல்லை விஜயோட தான் போவார்லாம் சொல்ல முடியாது.
ம்.
சரியா இல்லை, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் விஜயோட போகிறவங்க யாருக்கும் தேர்தல் செலவுக்கான எந்த விஷயமும் நடக்காது. இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணி ஆகணும் ஒவ்வொரு விஷயத்தையும். நீங்கள் அதனால தான் அதிமுக திமுக வந்து கூட்டணி மற்றவர்கள் போகிறவங்களுக்கு பலன் கிடைக்கிறது அதுதான். நீங்கள் அதனால தான் தேமுதிக பார்த்தீங்கன்னா தெளிவாகவே இருக்கும். வேணா எழுதி வச்சுக்கிறேன், நான் இப்போ சொல்கிறேன், தேமுதிக 100% விஜயோட போக மாட்டாங்க. 200% நான் எழுதி கொடுக்குறேன். காரணம் என்னென்னா தேர்தல் செலவுக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்காதுல்ல விஜய்கிட்ட. அதை நான் பார்க்குறேன்.
அதையும் தாண்டி அவங்க கடந்த காலங்கள்ல வந்து இந்த 3வது அணிக்கு போய் கட்சி எந்த நிலைமைக்கு வந்திருக்குன்னு தெரியும்ல.
அப்போ விஜய் இல்லை, அப்போ வந்து விஜயகாந்த் இருந்தார், ஆக்டிவாகவும் இருந்தார்.
அனுபவப்பட்டிருக்காங்களே. இல்ல இருந்தபோதே தானே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிய சந்திச்சு.
மக்கள் நல கூட்டணி அதுதான் சொல்கிறேன். அப்போ பணம்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாக இருந்திருக்காது.
இல்லை.
பட் இப்போ கட்சி நடத்துறதுக்கு
ஈவன் கடந்த சட்டமன்ற தேர்தலிலுமே அவங்க வந்து மக்கள் நீதி மய்யத்தோட தான கூட்டணி வச்சிருந்தாங்க.
கட்சி நெருக்கடி சொல்கிறேன். கட்சிக்கு நிதி நெருக்கடிங்கிறது ரொம்ப மோசம். கட்சி நடத்த முடியாது.
ம்.
நீ அண்ணாமலைகிட்ட கேட்குறப்ப தானே கேட்குறாரு, சொல்றாரு சார் எலெக்ஷன் நீ வந்து கட்சி நடத்துறதுங்கிறது பெரிய விஷயம் ஐக்கியம். அதுக்காக நான் சொல்றேன், நான் அந்த அடிப்படையில் சொல்றேன் தேமுதிக.
ம்.
அதனால தான் நீங்க திமுகவோ அண்ணா திமுகவோட தான் கூட்டணி வைக்கும்னு நான் சொல்றேன்.
ஓகே.
நீ அதே மனநிலையில தான் நீங்க ஓபிஎஸ் இருப்பார். ஸோ அதனால அவர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் திமுகவாக தான் இருக்கும், ரெண்டாவது ஆப்ஷன் தான் தவெகவா இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால டெல்லி அவருடைய பயணம், குருமூர்த்தி எல்லாம் என்ன போனாலும் என்ன நடந்தாலும் அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறார் ஓபிஎஸ். அந்த கட்சி முதல் ஆப்ஷனா திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது கூட்டணிக்கு ஏதாவது சீட்டு 2 சீட்டு கிடைக்காத கிடைக்குமா அப்படிங்கிறத ஒரு தேடல்ல இருக்கு. இல்லை என்றால் தவெக தான், தவெகவோட நிற்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு தான் நான் பார்க்குறேன்.
சோ அது லாஸ்ட் ஆப்ஷனா இருக்குன்றீங்க.
மற்றபடி ஆமாம், இது 2 தான்.
ம்.
மற்றபடி இனிமேல் கூப்பிட்டு இவர் அமித்ஷா கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் வாங்க அதிமுக என்டிஏக்கு திருப்பி வாங்கலாம் சொல்ல மாட்டார். காரணம் என்னென்னா திருப்பி ஒரு நீங்கள் தாமரை தான் நிற்கணும் அங்கே போனால். தனி சின்னம்ங்கிறது எடுபடாது, சுத்தமாக எடுபடாது. ஏற்கனவே அவங்க வீக்காக இருக்காங்க அதிமுகவும் பாஜகவும். இதில் நீங்கள் ஒரு கூட்டணியாக போய் தனி சின்னத்தில் ஒரு 10 தொகுதியில் நின்னீங்கன்னா நல்லா இருக்காது. ரெண்டாவது எடப்பாடி அங்கே வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டார், அதிமுக ஆட்கள் எல்லாம் முறுக்கிட்டு நிற்பாங்க. அரசியலில் சாத்தியம் இல்லை, அது நடக்காது.
அதனால நான் சொல்றேன்.
சோ அப்போ இந்த டெல்லி அமித்ஷாவினுடைய சந்திப்பு 20 நிமிட பேச்சுங்கிறதெல்லாம் ஃபிளாப்ன்னு தான் சொல்ல வர்றீங்க.
எல்லாமே ஃபார்மாலிட்டி, எல்லாம் ஃபார்மாலிட்டி. ஒரு தகவல் சொல்றதுக்காக ஐயா ஒரு தகவல் சொல்றதுக்காக வந்திருக்காங்க. நீங்க ஐயா வேற எதுவும் நினைக்காதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணி நினைக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு.
என்ன சார்? ஏதோ எஜமான பார்க்க போற மாரி சொல்றீங்க.
அப்படிதான் எசமான பார்க்கறதுக்காக போயிருக்காரு. மற்றபடி பெருசாலாம் அரசியல் ரீதியா எந்த லெவல்லையும் பெரிய ஒரு மாற்றமும் எதுவும் இருக்க போறது இல்லை அப்படிதான் என்னுடைய பார்வை.
ம்.
ஆமாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். O Panneerselvam அவர்கள் அமித்ஷாவுடன் 20 நிமிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டார் என்ற தகவல்.
<laughs>
அதேபோல உடன் குருமூர்த்தியும் இருந்தார் என்ற தகவலும் கூட. குருமூர்த்தி கடந்த காலத்தில் அவரை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணார் என்பதை அவரே பொதுவெளியிலே பேசியிருக்கிறாரு. இப்ப சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் கூட நான் பேசினேன் அப்படின்லாம் கூட சொன்னாரு.
இப்ப தர்ம யுத்தம், அடுத்த தர்ம யுத்தத்துக்கு 2 பேரும் ரெடி பண்ணியிருக்காங்களா டெல்லியில?
அந்த பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த தர்ம யுத்தம் 3.0வா இல்ல எப்படின்னு தெரியல.
பார்ப்போம். <laughs> பார்ப்போம்.
அப்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
Thank you, thank you, thank you, thank you.